நம்ம கட்டினது 19க்கு 18, இது 5.5 அடி ஆழம்.
ம். ம்.
அதில் எம்மா மீன் விடணும்னா 19க்கு 18 5.5 அடி ஆழம்னாக்கா அதில் எம்மா மீன் விடணும்னா நம்ம கவர்மெண்ட் கணக்குப்படி 50 மீன் தான் விடணும் அதில்.
மொத்தமே 50 மீன் தான் கொள்ளளவே.
ஆமாங்க, 50 மீன் தான் விடணும். 50 மீனுக்கு மேலே போச்சுன்னா 75 100 தாங்க விடணும்.
ம்.
நான் அந்த பெஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னாக்கா 1500 மீன் அதில் விட்டேன். முதல்ல விட்டு விரால் மீன் 1500 மீன் விட்டேன். முதல் வருஷத்தில் 1500 மீன் விட்டேன். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா அதில் 70-80,000 ரூபா போல் அந்த முதல் வருஷத்துலேயே எனக்கு கிடச்சிது.
முதல் வருஷத்துலேயே.
ஆமாம், 80,000 கிட்டத்தட்ட விற்றுது. எனக்கு 80,000 ரூபா கிடச்சிது. மீன் வாங்கிட்டு போனவங்க எல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா அது 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா மீன் இருந்திருக்கு. எனக்கு 80,000 ரூபா கொடுத்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபாய்க்கு எடுத்தாங்க. அதுக்கும் பிறகு நான் என்ன பண்ணுறேன், மீனில் வந்து கிட்டத்தட்ட வந்து 3/4 டன்னு எடுத்தேன் மறு வருஷம், ரெண்டாவது வருஷம். அதுக்கு பிறகு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே 2000 மீன் வந்து 1.5 1 டன் ஆக்குனேன், 1.25 டன் ஆக்குனேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து 1.25 டன்னு 1.5 டன்னு எடுத்துகிட்டு இருக்கேன் வருஷத்துக்கு. ஒரு 8 மாதம், 8 மாதம்னா இங்கே ஒரு ஈல்டு தான் அது எங்களுக்கு ஒரு வருஷம். அந்த 8 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 டன்னு வரலையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.